Hi guys, welcome back to my channel. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு ஸோ ஒரு அப்டேட் வீடியோ பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு, அப்படியே அப்டேட் இல்லைனாலும் டாப் டென் ஃபேக்ட்ஸ் டபிள்யூ டபிள்யூ பற்றி தெரியாத ஸோ நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம் சிஎம் பங்கோட ஒரு இன்டர்வியூலேருந்து. ஸோ ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஜேக்கப் ஃபாட்டு கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ எனக்கு ஜேக்கப் ஃபாட்டு கூட ஒர்க் பண்ணணுன்றது ரொம்ப ஆசை. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களுக்குள்ள ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. பட் அது ஒன் ஆன் ஒன் மேட்ச் கிடையாது. அது வந்து வார் கேம்ஸ் மேட்ச்சில் ஒரு சின்ன சின்னதாக ஒரு சின்ன ஒரு மேட்ரு பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஒரு சின்ன ஒரு விஷயங்கள், ஒரு சின்ன ஒரு ஃபேஸ் ஆஃப் மாதிரி தான். ஸோ அந்த வார் கேமில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அமைஞ்சிச்சு. பட் நான் கேட்குறது, ஸோ எனக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் ஒரு ஒன் ஆன் ஒன் மேட்ச் பார்த்தீங்கன்னா விளையாடணுன்ட்டு ஆசை. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா ஸோ அந்த மேட்ச் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு ப்ரெட்டாக பட்டரில் முக்கி சாப்பிட்டா எப்படியோ டேஸ்ட்டாக ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குமோ, ஸோ அதேமாரி ஒரு அமேசிங்கான ஒரு டேஸ்ட் நாங்கள் வந்து ஸோ ஃபேன்ஸ்களுக்கும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக அந்த இன்டர்வியூவில் ஸோ ஜான்சனோட ஃபேர்வெல் டூர்லையும் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. ஸோ குறிப்பாக அது எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ அவர் கூட ஒரு டேக் டீம் மேட்ச் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. So one on one match கிடச்சுனா so இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எஸ், நம்மளுடைய ஜான்சனா கூட ஒரு ஃபேர்வெல் டூரில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணணும்னு சொல்லி சிஎம் பங்க் ஆசைப்படுறாரு. பட் டேக் டீம் மேட்சாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னார். ஸோ அப்படி பார்த்தா நம்ம ஜா சிஎம் பங்க் இப்போதைக்கு வந்து அவர் ஹீல் டவுன் பண்ணணும். பட் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேணா ஒன் ஆன் ஒன் மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரில. ஏன்னா நம்ம அப்டேட் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபேக்ட்ஸு டபிள்யூ டபிள்யூ தெரியாத விஷயங்களை தான் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அதனால என்னோட வீடியோவில் இதை நான் சொல்லலை, அதனால நான் சொல்லியிருக்கிறேன். பட் தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதாவது நம்மளுடைய ஜாக்கா பாட்டு இருக்காருல, ஸோ எல்டோ அமெரிக்கானோ அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அந்த கேரக்டர்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்பீடு சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக செத் ரோலின்ஸ் வந்து அவரோட டபிள்யூ டபிள்யூ கான்ட்ராக்ட் அண்ட் அவரோட ரிட்டையர்மெண்ட்டை பற்றி ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் எக்ஸைட்டாக என்ன பேசினாருன்னு மட்டும் நான் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். ஸோ அதாவது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஸோ அவங்களுக்கு என்ன செய்ய எவ்வளோ என்ன செய்ய முடியுமோ அதை தான் செய்யணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களால எவ்வளோ வருடங்களுக்கு செய்ய முடியுமோ ஸோ அது வரைக்கும் தான் அவங்களால பண்ண முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ரெஸ்லிங் பண்ணணும் அப்படின்னா இன்னொரு நாலுலேருந்து ஸோ அஞ்சு வருஷம் வரைக்கும் தான் என்னால் ரெஸ்லிங் பண்ண முடியும் இப்போ இருக்கிற கேட்டகரிக்கு. ஸோ இப்போ இருக்கிற என்னோட ஹெல்த்து சுச்சுவேஷன் படி நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோட கான்ட்ராக்டும் டபிள்யூ டபிள்யூலேருந்து இன்னொரு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா இது கூட என்னோட லாஸ்ட்டு டபிள்யூ டபிள்யூ கான்ட்ராக்டாக இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்னோட உடல்நிலை பார்த்தீங்கன்னா சரியாக இருந்துச்சுன்னா என்னோட கான்ட்ராக்டை மேபி ரீசைன் பண்ணுவேன். ஸோ மேபி அதுக்கு மேலே கூட நான் ரெசல்வ் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஸோ இப்போ இருக்கிற கேட்டகரி படி எனக்கு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் ரெசல்வ் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம்ல.
ஸோ அதேமாரி பார்த்தீங்கன்னா என்னோட உடல்நிலை அதுக்கப்புறம் வந்து சரி இல்லை, என்னால் ரிசல்ட் பண்ணுறதுக்கு நான் ஏபிளாக இல்லை அப்படின்னா ஸோ இதுதான் என்னோட லாஸ்ட் டபிள்யூ டபிள்யூ கான்ட்ராக்ட், அதுக்கப்புறம் நான் மேபி டபிள்யூ டபிள்யூ விட்டு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் நல்லா கேட்டுவாங்க, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா ஸோ அதுக்கப்புறம் மேபி இந்த நாலுலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவரோட உடல்நிலை சரியாக இருந்து ஸோ ரெஸ்லிங் பண்ணுறதுக்கு தகுதியாக இருந்துச்சு அப்படின்னா அவர் டபிள்யூ டபிள்யூல மீண்டும் ரெஸ்ல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படியே செத் அண்ட் பிரான் பிரேக்கரை பற்றி ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ரால அஃபிஷியலி மேட்ச் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. So C M Punk and Sami Zayn டீமாக இணைஞ்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Bron Breakker and Seth freaking ரோலன்ஸாக பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஒரு அமேசிங்கான டேக் டீம் மேட்சை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா தரமான மேட்சாக இருக்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மேட்சும் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இது வந்து இதுக்கு முன்னே கன்ஃபார்ம் ஆகிட்டு ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். So Logan Paul versus Jey உசைக்கான ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பும் ஸோ சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக முன்னாள் W W wrestler and former hall of ஃபேமரம் டிஓபி பற்றின ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அவர் வந்து ஜம டா டாமினிக் மிஸ்டீரியோட டபிள்யூ டபிள்யூட ஃபேஸ் டர்னை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக இந்த ரெசில்மேனியாவில் நம்மளோட டாமினிக் மிஸ்டீரியோ அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்ச உடனே ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணியிருப்பார். பட் அது ஒரு வேற விதமான ஒரு விஷயத்துக்காண்டி தான் டாமினிக் அப்படி பண்ணார். ஸோ அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்மளோட போன அப்டேட் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றும் தெரியாத ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த லெவலுக்கு சேன் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ விருதியத்தில் அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் நம்ம டாமினிக் வந்து ஃபேஸ் டர்ன் கூட பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட செலிப்ரேஷனை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ யா ஹீல் டர்னாக இருந்தப்பவே ஒரு மனுஷன் அவர் பார்த்தீங்கன்னா எந்த லெவலுக்கு பூ வாங்குவார் அப்படிங்கிறது தெரியும். அதுவும் அவர் டைட்டில் ஜெயிச்சோன்னா எந்த லெவலுக்கு சேன் பண்ணி தள்ளினாங்க அப்படிங்கிறது ஸோ அந்த ஆடியன்ஸ் மத்தியிலேருந்து அவ்வளோ லெவலுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கும் மேலே டபிள்யூ டபிள்யூ அவர் வந்து ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டர் பண்ணால் அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது இதுலேருந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ஃபேன்ஸை எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது வைப்பர் ரேண்டி ஆர்டனோட the voices iconic voices தீமா theme song பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வந்து ஸோ இன்னையோட வந்து பதினேழு வருஷம் ஆயிருக்கு. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் ஸோ ரேண்டி ஆர்டனோட த வாய்ஸஸ்க்கான தீம் சாங் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத ஸோ நீங்கள் உங்களோட கரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா தட்டி விடுங்க. குறிப்பாக ரேண்டி ஆர்டனோட தீம் சாங் தான் நான் என்னோட ஃபோன் ரிங்டோனாகவே பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்கேன். ஸோ யா ரொம்ப சோகமான விஷயத்தில் ஒன்று இப்போ டபிள்யூ டபிள்யூ ரீசெண்ட் டைமில் ரிலீஸ் பண்ணது. ஸோ அதுவும் நம்ம மான்ஸ்டர் அமாங் மென் பிரான் ஸ்ட்ரோமன் ரிலீஸ் பண்ணது இப்போ ரசிகர்கள் மத்தியில் ஸோ ரொம்ப ஒரு துயரமான ஒரு விஷயம் தான். எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்து. பட் அது வந்து ஒரு பிஸ்னஸ் தான். ஏன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ நிறைய விதமான, அதாவது இப்போ ரீசெண்ட் டைமில். ஸோ லூஜா லிப்ரேலேருந்து, அதாவது அந்த ட்ரிபிள் ஏலேருந்து ஸோ நிறைய ரெஸ்லர்ஸ், ஆல்பர்ட் டெல்ரியோ, ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ரெஸ்லர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணி புதுசாக சைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ டபிள்யூ டபிள்யூ இங்கேருந்து சில ரெஸ்லர்ஸை ஸோ ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ குறிப்பாக பிரான் ஸ்ட்ரோமனுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் அதிகமான சேலரி கொடுக்கணும்ல. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மிச்சம் முடிக்கிறதுக்காக தான் ஸோ இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அது பிஸ்னஸ் வைஸ் மட்டுமே. ஸோ மற்றபடி பர்சனல் லைஃப்பில் ஸோ இவங்களுக்குள்ள எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லை. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிற விதமாக நிரூபிக்கிற விதமாக என்ன நடந்திருக்குன்னா, ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு சீரீஸை பார்த்தீங்கன்னா வெளியிடுறாங்க. ஸோ குறிப்பாக வந்து அது ஒரு மூவி ஷெட்யூல் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அதில் பிரான் ஸ்ட்ரோமனுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்ன ரிலீஸ் பண்ணதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அவர் அதில் இருக்கார். ஸோ அதை டபிள்யூ டபிள்யூ ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா லஞ்ச் அரேஞ்ச் பண்ணுவாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அந்த விதத்தில் டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ பிரான் ஸ்ட்ரோமனை ரிலீஸ் பண்ண பிறகு கூட ஸோ அவர் யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கில் இருந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கில் நம்ம பிரான் ஸ்ட்ரோமன் வந்து நம்ம டபிள்யூ டபிள்யூக்கு வரப்போ லஞ்சு செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்களா? ஸோ மெனு கார்டு கொடுப்பாங்க. ஸோ அதில் என்ன அளவுக்கு மெனு கார்டு இருந்துச்சோ அதே அளவு மெனு கார்டு, அதாவது அதே அந்த அவருக்கு அதில் என்ன மெனு கார்டில் ஸோ என்னென்ன சாப்பாடு எல்லாம் இருந்துச்சோ ஸோ அதில் இருக்க எல்லா டிஷ்ஷுமே பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ அந்த ப்ரொடியூசிங் கம்பெனி அந்த அந்த சீரீஸில் உள்ளவங்களுக்கு அந்த ப்ரொடியூசிங் டீமில் இருக்கவங்க ஸோ பிரான் ஸ்ட்ரோமனுக்கு பார்த்தீங்கன்னா அதே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சா சாப்பாடு பார்த்தீங்கன்னா டேபிள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது நம்ம பிரான் ஸ்ட்ரோமனுக்கு எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ ஸோ அந்த அந்த பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அவருக்கு பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதனால பர்சனலாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு பிரான் ஸ்ட்ரோமன் மேலே எந்த ஒரு கோபமும் கிடையாது. ஸோ பிஸ்னஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மிச்சம் முடிக்கிறதுக்காக தான் பிரான் ஸ்ட்ரோமனை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணப்பட்ட ரெஸ்லர் தானேன்னு சொல்லி அவரை பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா அவரை ஒதுக்காமல் ஸோ அவங்களுக்கு வே அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் டீம், அதாவது ப்ரொடக்ஷன் டீம் பண்ணால் நம்ம டபிள்யூ டபிள்யூ தான். ஸோ அவருக்கு வந்து அந்த சீரீஸுக்காக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம செத் ரோலன்ஸ் வந்து ஒரு நியூ ஃபேக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு விட்ருக்காரு. ஸோ இதில் இன்னும் சில மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இன்னைக்கு நடந்த ராலே தெரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ சாமி சேனு, ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு, ஜே ஊசோ இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ மேட்ச் வேறு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஒரு டேக் டீம் மேட்சாக. பட் ஜே ஊசோ மட்டும் அதில் இல்லை, ஏன்னா அவருக்கு ஒரு மேட்ச் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புக் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலுமே கூட இவங்க டீம் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம சிஎம் பங்க் சைடு பார்த்தீங்கன்னா மூணு நாலு பேர் இருக்காரு ரோமன் ரெயின்ஸோட சேர்த்து. ஸோ ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரான் பிரைக்கரும் நம்மளோட செத் ஃப்ரீக்கன் ரோலன்ஸும் மட்டும் தான் இருக்காரு. ஸோ இன்னும் சில ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில, அதாவது ஹைலி பாசிபிலிட்டி நிறைய பேர்த்த பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க, வந்துகிட்டே தான் இருக்கு. பட் இதில் நிறைய ரெண்டு பேர்த்த மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ அந்த இதில் ஹைலி பாசிபிலிட்டி நம்பர் ஒன்ல பார்த்தீங்கன்னா ரிக்கி சைன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்காரு.
ஸோ அடுத்ததாக அலிஸ்டோர் பிளாக் இருக்கார். ஸோ இங்கே ரெண்டு பேருமே இப்போ புதுசாக வந்ததுனால ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் பெரிய மூமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த ஃபேக்ஷனில் பார்த்தீங்கன்னா விட்டா நல்லா இருக்கும். ஸோ இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, பட் இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைனலி க்ரௌன் ஜுவல் தான் ஆஸ்திரேலியாவுக்கு போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம சவுதி அரேபியாவில் என்ன பேப்பரி நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி ஸோ நம்ம எல்லாத்துக்கும் நடந்துட்டு இருந்து, பட் இப்போ டபிள்யூ டபிள்யூ அஃபீஷியல் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நைட் ஆஃப் சாம்பியன்ஸ் பேப்பரிவை ரியாத்தில், அதாவது சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஃபிஷியல் நியூஸ், அதுவும் சோகமாக பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. அதாவது நம்மளோட ட்ரூ மைக்கின்டயர் பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரூ மைக்கின்டயரும் அதாவது அவருக்கு வந்து பேக்லாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருந்து ஸோ அதில் நம்மளோட டேமி பிரிஸ்டும் ட்ரூ மைக்கின்டயரும் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபைட் பண்ணி ஸோ அவங்களோட செக்மெண்ட்டை அதில் பார்த்தீங்கன்னா முடிச்சுப்பாங்க. ஸோ இதில் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மைக்கின்டயரும் நம்மளோட டேமியன் பிரிஸ்டும் டேரக்டாக அதாவது நெத்திக்கு நெத்தி அடிக்கிற மாதிரியான ஒரு அடியை பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி தெரிய வந்திருக்கு. ஸோ ட்ரூ மைக்கின்டயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் இன்ஜுரி பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கான். ஸோ இது பெரிய லெவலில் சீரியஸாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்புவோம். பட் இப்போதைக்கு அவருக்கு ஹெட்டில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக அந்த பேக்லாஷ் பேப்பரில் நம்மளுடைய பேட் மேக்கஃபிக்கும் கந்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ இதில் நம்ம கந்தர் வந்து அவரோட அதாவது ஐகானிக் மூவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காரு. குறிப்பாக செஸ்ட்டு ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அடிச்சுட்டு இருந்தார்ல. ஸோ இந்த அடி அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட் மேக்கஃபியர் நெஞ்சே பார்த்தீங்கன்னா பழுத்து போயிடுச்சு. ஸோ உடனே அவரும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரியாக்ட் தான் பண்ணியிருக்காரு. ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா பேட் மேக்கஃபி ஒன்று போடுறாரு. ஸோ அதாவது என்னோட செஸ்ட் வந்து ரொம்பவும் எரியுது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ நீ எல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா விளாடுற, உனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சுக்கான அடியை தாங்க முடியல. ஸோ அப்போ வாரம் வாரம் கந்தர்ட்ட அடி வாங்குறா ஒருத்தரோட நிலைமையை நினச்சி பாருங்க. ரீசெண்ட் டைம் தான் நம்மளோட நயமி வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ கொஞ்சம் கான்ட்ரவர்சியலாக இருக்குது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹீல் டவுன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். பட் இப்போ அவங்க விரும்புகிறாங்க ஸோ பிளட் லைனோட டீமுக்குள்ளே வர்றதுக்கு. ஸோ அவங்க என்ன மாதிரி ட்வீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஸோ நீங்களே பார்த்தீங்கன்னா ஸோ இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ நான் வந்து இப்போ வந்து நெப்போட்டிசமாக விரும்புகிறேன். ஸோ நெப்போட்டிசம் அப்படிங்கிறது ஸோ ஒரு பாலிடிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி, அதாவது பிளட் லைன் டீமை தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி வந்து உங்கள் நம்ம ஃபேமிலி பவரை யூஸ் பண்ணி நிறைய விதமான விஷயங்களை நீங்கள் சாதிச்சிங்களோ, ஸோ அதேமாதிரி எனக்கும் இப்போ அந்த நெப்போட்டிசம் வந்து தேவைப்படுது. ஸோ நானும் உங்கள் கூட வந்து ஜாயின் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பால் ஹேமன், அதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸ், ஜேக்கப் ஃபாட்டு, சோலோ சிகோவா, டாமா டோங்கா டாங்கலோவா, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட சாமி சைன், ஸோ அதுக்கப்புறம் இப்படி அந்த பிளட் லைனில் இருக்க ஸோ எல்லா மெம்பர்ஸையும் பார்த்தீங்கன்னா டேக் பண்ணி வந்து ஸோ நீங்கள் என்ன வந்து உங்களோட கூட்டணியில் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுக்காங்க. ஸோ பட் வந்து இதை நம்ம முன்னமே போட்டிருந்தாங்கன்னா ஸோ நாம இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். பட் இப்போ தான் நம்மளோட பிளட் லைனை பார்த்தீங்கன்னா ரெண்டு துண்டாக உடஞ்சி காணாமல் போயிடுச்சு. ஸோ குறிப்பாக நம்ம ஊசோஸு, ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் தனியாக வந்துட்டாங்க, சாமி சைன்லாம். ஸோ இப்போ அந்த சோலா சிகாவா, ஜேக்கப் ஃபாட்டு, அதுக்கப்புறம் டாமண்டோங்கா டாங்கலோவா, இப்போ ஜெஃப் ஜேக்கப்னு யாரோ ஒருத்தர் வந்து சேர்ந்துருக்காரு. ஸோ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ நம்ம நயோமி வந்து அந்த ஹீல் ஃபேக்ஷன், அதாவது ஹீல் பிளட் லைன் கூட சேருவாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக பென்டகன் ஜூனியர் அண்ட் ரே ஃபீனிக்ஸோட ஒரு ஃபியூச்சர் பிளான் பற்றினா தெரிய வந்திருக்கு. அதுவும் ரூமர் செய்தியாக கிடச்சிருக்கு. ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, நம்மளுடைய ரே பென்டாவையும் நம்மளுடைய ரே ஃபீனிக்ஸையும் டேக் டீமாக இணைக்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக ஜான்சனாவோட டைட்டில் ரெயின் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி, ஸோ அது எப்போ முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்மளுக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்கு. ஸோ ரூமர் செய்தின்னு சொல்லலாம். ஸோ இப்போ சோர்சஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஜான்சனோட டைட்டில் ரெயின் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அவர் அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா வச்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுவும் அவரோட டைட்டில் ரெயின் எப்போ முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா முடியறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நம்ம ஜான்சனா வந்து சாம்பியனாக இருப்பாராம். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆகஸ்ட் மாதம் நடக்கிற சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா ஜான்சனா அவரோட டைட்டில் தோப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது மோஸ்ட் ப்ராபப்ளி நம்மளுடைய கோடி ரோட்ஸோட கிட்ட தான் பார்த்தீங்கன்னா தோக்குறது மாதிரி இப்போதைக்கு சோர்சஸ் பார்த்தீங்கன்னா நம்புறாங்க. ஸோ அப்படி நடக்கும் பட்சத்தில் நம்ம கோடி ரோட்ஸ் இரண்டாவது முறையாக வேர்ல்டு சாம்பியன் ஆகலாம் அஸ் அ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன். அடுத்த நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனாவோட டைட்டில் ரெயின் எப்போ முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஸோ இதுக்கு மேலே ஜான்சனோட அடுத்த மேட்ச் யாரு கூட அப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து இப்போ சாட்டர்டே நைட் மெனிவன் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜான்சனா மேபி ரெசல் பண்ணால் யாரு கூட பண்ணுவார், ஸோ யாரு கூட மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ அது வேறு யாரும் இல்லை, பெருசாக ஒன்றும் மண்டை போட்டு கசக்காங்க. ஸோ ஆர் ட்ரூத்து கூட தான் பார்த்தீங்கன்னா ஜான்சனா சாட்டர்டே நைட் மெனிவனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஸோ ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. பட் இது கொஞ்சம் ஹெவிலி பாசிபிள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேக்லாஷ் பேப்பரில் ஆர் ட்ரூத் மூலயமா தான் ஜான்சனா ரேண்டி ஆர்டனை தோக்கடிச்சு அவரோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணியிருப்பார். பட் அதுக்கான எந்த ஒரு நன்றி விசுவாசம் இல்லாமல் ஸோ ஜான்சனா வந்து ஆர் ட்ரூத்தையே பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ மேபி இதெல்லாம் சீரியஸாக கண்டிப்பாக ஜான்சன் நம்ம ஆர் ட்ரூத் எடுக்க மாட்டார். ஸோ அவரே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலி டைப் தான். ஸோ மேபி இருந்தாலும் கூட இது ஒரு மேட்சாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ரீசனு பாசிபிலிட்டி எதுவுமே பார்த்தீங்கன்னா சொல்லலை அந்த சோர்சஸ். ஸோ அதனால இதை பார்த்தீங்கன்னா என்னால் டீட்டெயிலாக சொல்ல முடியல. மேபி அடுத்த மேட்ச் வந்து நம்ம ஆர்ட்ரூத்து கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேபிள் மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் மொட்டை சொல்லி விட்டுருக்காங்க. ஸோ எஸ், ஜான்சினாவோட லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துருச்சு. ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ அஃபீஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஜான்சனோட லாஸ்ட் மேட்ச் எந்த எந்த மாதம் இருக்க போகுதுன்னு ஸோ அஃபீஷியலி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஜான்சனோட கடைசி மேட்ச்சு. ஸோ இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் தான் பார்த்தீங்கன்னா அவரோட லாஸ்ட் மேட்ச் அமைய போகுதான். ஸோ அதுவும் பாஸ்டனில் தான் பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ ஒரு பெ பெரிய பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அங்கே ஜான்சனா அவருடைய ஃபைனல் மேட்சை பார்த்தீங்கன்னா விளையாடி முடிச்சுட்டு ஸோ அவர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அஃபிஷியலி ரிட்டையர்ட் ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி அன்னைக்கு அந்த பெரிய பார்த்தீங்கன்னா ரூத்லெஸ் அக்ரஷன் பேப்பரியோ இருக்கிறதுக்கு ஸோ அதிகபட்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யா சீனியர் லீடர் ஜான்சனாவோட ஸோ எரோ பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டிசம்பர் மாதமோட முடிய போகுது. ஸோ அடுத்ததாக ஃபைனலாக ஒரு ட்விஸ்டோட வீடியோ முடிக்கிறேன். ஸோ யா நம்மளோட பேக்லெஸ் பெரியில் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக வின் பண்ண ஃபுட்டேஜ் எடுத்து ஸோ நம்ம சிஎம் பங்க் வந்து ஸ்டோரி போட்டுட்ருக்காரு. ஸோ அடுத்தது நான் தான்டா ஃபார் now, இது என்னோட டைம், ஸோ இதுக்கு மேலே வாங்கூட பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போட்டுட்ருக்காரு. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆகலை. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. Thank you.